ராமசாமியோட சதியால தாம் புருஷ உயிருக்கு போராடிட்டு இருக்கிற சக்தியை என்னமா போராடி தாம் புருஷ சக்தியை எப்படி காப்பாற்ற போறாங்க ஜனனிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்க. ராமசாமிக்கு கிடைச்சிருக்கிற இந்த சான்ஸால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பழி தீர்க்கணும்னு நினைச்ச ராமசாமி ஜனனி கிட்ட ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. அதாவது, நீ என் பேர்ல கேஸை போட்டிருக்கியல்ல, என் தொழில் பேர்ல உனக்கு சரிசமமான பங்கு வேணும்னு நீ கேஸு போட்டதை நீ வாபஸ் வாங்கு, அப்பதான் உன் புருஷனை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இருக்கிற நிலைமைய வீடியோவில் காட்டுறாங்க. அதை பார்த்த ஜனனி கதறி துடிச்சு அழுகிறாங்க. சக்தி முகமெல்லாம் காயப்பட்டு வாயை கட்டி போட்டு அப்படியே உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அந்த கண்கள் அப்படியே அழுகிற குரல்ல கெஞ்சுற மாதிரி பார்த்துட்டு இருக்கிற சக்தியை பார்த்ததும் அப்படியே ஈரக்கொலை நடுங்க ஜனனி நெஞ்சு துடிக்க அழுகுறாங்க. தயவு செய்து நீ சொல்றதையெல்லாம் நான் கேட்குறேன், என் சக்தியை விட்டுரு, என் புருஷனை விட்டுரு அப்படின்னு கெஞ்சி கதறி துடிச்சு ராமசாமியோட காலை பிடிச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஜனனி. இதை தாண்டி நான் எதிர்பார்த்தேன், என் பேர்ல கேஸ் போடுறதுக்கு முன்னாடியே நீ இதையெல்லாம் யோசிச்சிருக்கணுமல்ல, உயிர் வாழ்வோமா அப்படின்னு நீ நினச்சி பார்க்கணும். இனிமே நீ எனக்கு நினைக்கும் போது கூட உன் நெஞ்சுக்குள்ள அச்சம் வரணும், அதுக்காகத்தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தியா உன் புருஷனை நல்லா பாரு அப்படின்னு சொல்லி அவங்க கையில் வச்சிருக்கிற செல்ஃபோனில் இருக்கிற வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஜனனி மறுபடியும் கதறி கதறி துடிக்கிறாங்க. தயவுசெய்து என் புருஷனை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆணவத்தில் கையில் துப்பாக்கியை வச்சு நெத்தியில குறி வச்சிட்டு இருக்காங்க ராமசாமி. இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினைச்சு குமிஞ்சு நிமிர்ந்த ஜனனி அப்படியே அந்த துப்பாக்கியை தட்டிட்டு கையில வச்சிருந்த மயக்க மருந்த அப்படி ஸ்ப்ரே அடிச்சுட்டுறாங்க. கூட இருந்த ரவுடிங்களுக்கும் ஸ்ப்ரே அடித்ததும் அவங்க எல்லாருமே மயங்கி போய் அப்படி நிலதடு மாதிரி விழுந்துடுறாங்க. அதை ஒரு சான்ஸ் பயன்படுத்திக்கிட்டு ஜனனி அங்கிருந்து சக்தி இருக்கிற இடத்த தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே ரெண்டு ரவுடிங்க சக்தியை சவப்பெட்டிக்குள்ள வச்சுட்டு அங்கிருந்து லைனை நேரடியாக பாஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபோன்லையும் லேப்டாப்லையும் ராமசாமி நேரடியாக பார்த்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தெரியாத ஜனனி போனதும் அந்த ரெண்டு ரவுடிங்களையும் அடிச்சுட்டு சக்தி இங்கே தான் அடைச்சி வச்சிருப்பாங்கன்னு தேடி தேடி அலையிறாங்க ஜனனி. தேடி பார்த்துட்டு திரும்பி வராங்க. ஐயோ இங்கேயும் காணுமே அப்படின்னு நினைக்கும் போது அப்போ நினப்பில் ஒரு ஞாபகம் வருது, சக்தி போட்டிருந்த ட்ரெஸ் மாதிரியெல்லாம் அங்கே இருந்துச்சு அப்படின்ட்டு மறுபடியும் அந்த குடோனுக்குள்ளே ஓடி போய் பார்த்தா அங்கே சக்தி போட்டிருந்த ஷர்ட்டும் வேஷ்டியும் இருக்குது. இதை பார்த்ததும் இன்னும் துடிச்சு போய் அழுகுறாங்க. ஐயோ சக்தி, நான் உன்னை கை விட்டுட்டேனோன்னு எனக்கு பயமா இருக்குதே சக்தி, நீ என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த சட்டை நெஞ்சில் அணைச்சு அப்படியே பழச நினைச்சு கதறி துடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க ஜனனி. சக்தி மேல தான் வச்சிருந்த காதல் உண்மையா இருந்து எப்படியாவது நான் சக்தியை காப்பாற்றியே தீரணுங்கிற ஒரு நோக்கத்தோட அங்கிருந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க ஜனனி. அந்த குடோனை சுற்றி சுற்றி கதறி அழுதுகிட்டு சக்தி சக்தி நீ எங்க இருக்க, நான் வந்துட்டேன் சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுற்றி சுற்றி வரும்போது நம்மளோட நெஞ்சே கசிஞ்சு பிழியுது. ஐயோ சக்தியை பார்த்துட்டா பரவாயில்லையே, காப்பாத்திரணும் அப்படின்னு நம்ம மனசு துடிக்குது. ஜனனி அழுதபடியே சக்தியை தேடிக்கிட்டு இருக்காங்க. சக்தியை நீ எங்க இருக்க அப்படின்னு ஒன்றும் புரியாம பதறிக்கிட்டு இருக்கும்போது அப்ப திரும்பி பாக்குறாங்க. அந்த லேப்டாப்ல சக்தியோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கிறத பார்த்த ஜனனி சக்தி இருக்கிற இடம் எதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லேப்டாப்பை நல்லா உத்து பாக்குறாங்க. அங்கிருந்து ஒரு ஒயர் கனெக்ஷன் போகுது. அந்த கனெக்ஷன் மூலமா பார்த்துடுறாங்க ஜனனி.
அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு நம்மளுக்கும். அப்போ அந்த சவப்பெட்டியிலிருந்து ஒயர் கனெக்ஷனை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த சவப்பெட்டி மேல் மாடியை திறந்ததும் சக்தி கிடக்கிற நிலைமையை பார்த்ததும் அப்படியே கதறி துடிக்கிறாங்க ஜனனி. சக்தி உன்னை இந்த நிலைமையிலையா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஒரு வழியா காப்பாற்றி அவங்க மெல்ல மெல்ல தூக்கி ஆதரவா சக்தியை எப்படியோ காப்பாற்றி அந்த காட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றாங்க.
ஒரு
அவங்க ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்ததுமே சக்தியை எப்படியோ ஒரு வழியா நர்ஸும் ஜனனியும் சேர்த்து அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றிடுறாங்க. காட்டுக்குள்ள அரை மயக்கத்தோட கிடக்கிற ராமசாமி மெய்யப்பன் இந்த ஜனனி நம்மளையும் ஏமாத்திட்டு சக்தியை காப்பாற்ற போயிட்டாளே, சரி மெல்ல மெல்ல தவழ்ந்து போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்க்கும்போது அங்கே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆஃப் ஆயிருக்குது. அங்கே சக்தியை காணோம். இதை பார்த்ததுமே மெய்யப்பனுக்கு ஒரு அச்சம் வருது. ஜனனி எப்படியோ இந்த சக்தியை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டா, அநேகமாக ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போவா, அவளை இப்படியே விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு ராமசாமி என்ன பண்ணுறாரு, அங்கே இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி ஜனனிங்கிற ஒருத்தி சக்தியை ஆம்புலன்ஸில் வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா, அவள் ஒரு தீவிரவாதியை சேர்ந்தவ, அவளை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ராமசாமி ஃபோனில் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரும் என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதானாங்கிறாங்க. அட ஆமாப்பா, நான் சொல்கிறத நீ கேளு, உனக்கு வேண்டியதை நான் அள்ளி கொடுக்குறேன், எக்காரணத்தை கொண்டு அந்த ஆம்புலன்ஸையும் சரி அவளையும் சரி விட்டுறாதீங்க, அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே கிடக்கிறவனை நேரத்துக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போகாத அளவுக்கு நேரத்தை கடத்துன்னு சொல்லிடுறாங்க. ராமசாமியோட ஆளாக இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஓ அப்படியா, சரி சரி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராமல் நான் தடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் ரோட்டில் போகிற ஆம்புலன்ஸ் பூரா தடுத்து நிறுத்தி பார்க்க சக்தியும் ஜனனியும் ஒரு ஆம்புலன்ஸில் போயிட்டு இருக்காங்க.
ஹாஸ்பிட்டலும்
கூட நர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. தென்காசி போலீஸ் 2 பேர் அந்த ஆம்புலன்ஸை குறுக்காட்டி தடுத்து நிறுத்தி எங்கே போயிட்டு இருக்கு இந்த வண்டின்னு கேட்குறாங்க. சார் உயிருக்கு ரொம்ப போராடிட்டு இருக்காரு, அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோங்கிறாங்க. ஜனனி இறங்கி வந்து கேட்கும்போது அந்த இன்ஸ்பெக்டர் ஓ அப்படியா, எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஜனனியை இறங்க சொல்கிறாங்க.
கீழே
இறங்கி வந்த ஜனனி இன்ஸ்பெக்டர் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து சொல்கிறத கேளுங்க சார், ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காரு, எப்படியாவது கூட்டிகிட்டு போய் காப்பாற்றணும், அவர் என் புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நேரத்தை கடத்திற்காகவே ஜனனி கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வேலைக்காகதுன்னு நினைச்ச ஜனனி உடனே கொற்றவைக்கு ஃபோன் பண்றாங்க. சக்தியோட உயிருக்கு ரொம்ப ஆபத்தான இருக்கிற நிலைமையில தென்காசி போலீஸ் கிராஸ் கேள்வி கேட்டு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. தயவு செய்து நீங்க உங்க மேலதிகாரிக்கு ஃபோன் பண்ணி இந்த சக்தியை காப்பாத்துறதுக்கு வழி பண்ணுங்கன்னு கெஞ்சுறாங்க ஜனனி.
என்
என்ன ஜனனி சொல்றீங்க, பாதுகாப்பா இருக்க வேண்டிய போலீஸ் அதிகாரி இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இறங்கியிருக்காங்களா, அதுவும் ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்திற்கு யாருக்கும் எந்த ஒரு அதிகாரம் கிடையாது, சரி விடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கொற்றவை மேடம் மேலதிகாரிக்கு ஃபோன் பண்றாங்க.
தென்காசி
தென்காசி மேலதிகாரி அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி அங்க என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. இது தெரிஞ்சதும் அந்த இன்ஸ்பெக்டர் சார் எதுவும் இல்லை சார், சந்தேகத்தின் பேர்ல ஒரு லேடி ஹாஸ்பிட்டல் போறாங்க, அவங்கள என்ன ஏதுன்னு கேட்டேங்கிறாங்க.
ஏ
ஏயா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, ஆஸ்பத்திரி போறவங்க பேர்ல போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்க, அதுவும் ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போயிருக்காங்களாமா, என்னையா டியூட்டி பாக்குற அப்படின்னு சொல்லி தென்காசி அதிகாரி அதிகாரம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் ஐயோ இது என்ன பெரிய விவகாரம் பிடிச்ச ஆளா இருக்காங்க, நம்ம வேலைக்கே ஆப்பு வச்சிருவாங்க போல இருக்கு, சரிம்மா நீ உன் புருஷனை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேட் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. ஜனனி விட்டா போதும்டா சாமி, எப்படியும் சக்தியை காப்பாத்திட்டா போதும்னு நினைச்சிட்டு தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு ஜனனி உடனே அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில ஏறிடுறாங்க.
எல்லா
அங்க நர்ஸ் சொல்றாங்க, இவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு, நீங்க கூட்டிட்டு வந்த போதே இப்போ ஹாஸ்பிட்டல் சேர்த்திருந்தா போனதும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்த போலீஸ் அதிகாரி வேற இவ்வளவு லேட் பண்ணிட்டாங்க, இப்ப பாருங்க ரொம்ப போற நிலைமையில துடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த நர்ஸு சொல்ல சொல்ல ஜனனி ரொம்பவே பதறி போயிடுறாங்க.
ஏ உயிர்
மேடம் மேடம் உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சு எப்படியாவது சக்தி ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்துற வரைக்கும் அவனுக்கு நல்ல முறையா ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க.
உங்களுக்கு
என்னம்மா நீ இப்படி பதறியே, நானும் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்டேன், அவர் உயிர் பிழைக்கிறது இனிமே ஆண்டவன் கையில தான் இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுக்கு எப்படியும் இன்னும் 10-15 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இவர் தாக்கு பிடிப்பாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு அந்த நர்ஸு சொல்றாங்க. அப்படியே கதறி துடிச்சு அழுதுகிட்டு வர்றாங்க ஜனனி. உருக்கமான கதறலோட கத்திக்கிட்டு வராங்க ஜனனி. அவங்களோட குரல் கேட்டதும் சக்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க.
சக்தி
சக்தி, உன்னை நான் எப்படியும் காப்பாத்திடுவேன், நீ கண்ணு முழிச்சு பாரு, தைரியமா இரு அப்படின்னு காதுக்குள்ள சொல்லிக்கிட்டே வராங்க ஜனனி.
ஜன
ஜனனியோட குரலை கேட்டுட்டு வந்த சக்திக்கு அப்படியே உயிரை கையில பிடிச்சிட்டு வர மாதிரி சக்தியும் முடிஞ்ச வரைக்கும் கண்ணு முழிச்சு வாய் பேசி பாக்குறாங்க. கொற்றவை மேடம் மேலதிகாரி கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அந்த மேலதிகாரியோட சப்போர்ட்ல ஆம்புலன்ஸ் இன்னும் வேகமா போனதும் சக்தியை ஒரு வழியா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. முதல் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க.
நேரம்
போக போக அப்படியே ஜனனியோட உசுறு ஆகாயத்துல பறக்கிற மாதிரி எப்படியும் சக்தியை காப்பாத்தி திரும்ப கூட்டிட்டு வந்துட்டா போதுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஜனனி.
ட்ரீட்மெண்ட்
முடிஞ்சதும் டாக்டர் வெளியில வராங்க. நல்ல நேரத்துல இவரை கூட்டிட்டு வந்தீங்கம்மா, கொடுத்துருக்கிற மாத்திரை மருந்தெல்லாம் ரொம்ப பவரானது, உடல் உறுப்புகள் எல்லாமே செயலிழக்க வச்சிருக்காங்க.
இவருக்கு
கரெக்டான நேரத்துல நீங்க ஏதோ கூட்டிட்டு வந்ததுனால இவரை காப்பாற்ற முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. அப்பவே ஜனனி டாக்டர் காலை பிடிச்சு கெஞ்சி, என் சக்தியோட உயிரை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு கோடி புண்ணியம், கோடான கோடி நன்றின்னு சொல்லி காலை பிடிச்சு டாக்டருக்கு நன்றி சொல்றாங்க ஜனனி. இதை பாருமா, நன்றி எல்லாம் கடவுளுக்கு சொல்லு, இது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சர்வசாதாரணமா சொல்லிட்டு போறாங்க.
ஜனனி
ஜனனிக்கு அந்த நேரத்துல டாக்டர் கடவுள் மாதிரி தெரியுறாங்க. நான் இப்போ போய் சக்தியை பார்க்க முடியுமாங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் எப்படா சக்தியை பார்க்க போறோம்னு அவங்க கண்கள் ஏங்கி தவிக்குது. அப்போ நர்ஸ் வந்து ஜனனியை கூப்பிடுறாங்க. வாங்க உங்க வீட்டுக்காரர் கண்ணு திறந்துட்டாருன்னு சொல்றாங்க. அப்பாடா அப்படின்னு நினைச்சிட்டு ஜனனி ஓடி போய் சக்தியை பாக்குறாங்க. சக்தி கண்ணு முழிக்கிறாரு, ஆனா பேச முடியல. சக்தி உனக்கு எப்படி இருக்கு, பரவாயில்லையா அப்படிங்கிறாங்க. தலையசிக்கிறாங்க சக்தி. அப்பாடா எப்படியோ உன்னை திரும்ப மீட்டுட்டு இதுக்கப்புறம் இருக்கு ராமசாமிக்கும் சரி குணசேகருக்கும் சரி பெரிய பலத்தடி கொடுக்க போறேன்னு நினைச்சிட்டு ஜனனி கழுத்துல போட்டிருந்த சால் எடுத்து இடுப்புல கட்டுறாங்க. சக்தி உன்னை நான் காப்பாத்திட்டேன், இனி எனக்கு எந்த பயம் இல்லை, ராமசாமியை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்ட்டு அப்படியே ஆக்ரோஷத்துல ராமசாமி இருக்கிற இடத்த நோக்கி போறாங்க. போறதுக்கு முன்னாடியே கேஸ் விவகாரத்துல வாபஸ் வாங்குறேன்னு சொன்ன ஜனனி திரும்பவும் நான் அதை வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
வக்கீல்
உடனே இதை ராமசாமி கிட்ட சொல்றாங்க. ராமசாமி தப்பிச்சிட்டேன்னு நினைச்சிட்டு மறுபடியும் என்கிட்ட திமிர ஆரம்பிச்சிட்டாளா, அவ திமிர அடக்குறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ராமசாமி. அங்க ஜனனி வந்து நிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ஜனனி வந்ததும் அப்படி மாசம் வந்து நிக்கிறத பார்த்த ராமசாமி, ஏண்டி நீ என்னெல்லாம் சதி வேலை பண்ணிட்டேங்கிறாங்க, ஏண்டா நீ பண்ணின வேலையை விடவா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு உத கொடுக்குறாங்க. நெஞ்சை பார்த்து உதச்சதும் ராமசாமி எதிர்பார்க்காத போய் அந்த பக்கம் விழுந்து கிடக்குறாங்க. நெஞ்சு மேல கால் வச்ச ஜனனி சொல்றாங்க, டே என்கிட்டயே உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு ஜனனி ராமசாமி பேர்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸும் எல்லாரும் வராங்க.
சக்தி
வந்ததும் கொலை பண்ண முயற்சி செஞ்சதுக்கு உங்களை கைது பண்றோம்னு சொல்லி கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்பாடா ஒரு தொல்லை முடிஞ்சதுன்னு நினைச்ச ஜனனி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. சக்தியை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலாமாங்கிறாங்க. டாக்டர் சொல்றாங்க அவங்க போனதும் ரெஸ்ட்ல இருக்கணுங்கிறாங்க.
சரி டாக்டர் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சக்தியை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க ஜனனி. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க சரியான ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கா அறிவுக்கரசி. அவளை யாருனாலையும் அடக்க முடியாதா அப்படின்னு தர்ஷினி மட்டும்தான் திமிரிக்கிட்டு இருக்காங்க. இங்க விசாலாட்சி கூட ஓரமா ஒடுங்கி போய் சும்மா முறைச்சு முறைச்சு மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பெரியவனை காணுமே, அவன் வந்ததுக்கு அப்புறம் இவளை உண்டில் என்ன பண்றேன் அப்படின்னு வாய் வார்த்தை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க விசாலாட்சி. ஏ அம்மாச்சி, உனக்கு இஷ்டம் இருந்தா நல்ல புடவையை கட்டிட்டு வந்து முன்னாடி உட்காந்து பையனையும் பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணு, உனக்கு இஷ்டம் இல்லையா ஒரு ஓரமா மூலையில கெட அப்படின்னு சொல்லிடுறாங்க அறிவுக்கரசி. இதையெல்லாம் கேட்ட விசாலாட்சி கோவத்துல கொந்தளிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. இதையெல்லாம் ரேணுகா நந்தினி எல்லாரும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க தர்ஷினி சொல்றாங்க, இதை பாருடி, உன்னோட கொட்டத்தை கூடிய சீக்கிரம் அடக்குறேன்னு சொல்லிட்டு தர்ஷினி அப்படியே பாஞ்சுக்கிட்டு போய் அறிவுக்கரசியை அடிக்க போறாங்க. அறிவுக்கரசி தர்ஷினி ஒரு தள்ளு தள்ளிடுறாங்க. தள்ளின வேகத்துல அங்க போய் விசாலாட்சி கால்கிட்ட விழுறாங்க. விசாலாட்சி பதறிக்கிட்டு போய் ஐயோ தர்ஷினி அப்படின்னு சொல்லி அவங்கள தொட்டு தூக்கி விடுறாங்க. இந்த பாவி சண்டாளி என் குடும்பத்தை குலைக்கிறதுக்கு சீரழிக்கிறதுக்கு இப்படி வந்து நடுவுல உட்கார வச்சுக்கிட்டு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றாளே, இந்த பெரியவனை வேற இந்த நேரம் பார்த்து வீட்டுல இல்லையே அப்படின்னு சொல்லி விசாலாட்சி சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப தர்ஷினி கேட்கறாங்க, அப்பத்தா இப்ப பார்த்து இந்த கொலகாரியோட புத்தி உங்களுக்கு புரியுதா? இவளுக்கு அதிகமா நீங்க சப்போர்ட் பண்ணி இடம் கொடுத்தது நீங்களும் தானே, உங்களையும் எங்க இடத்துல கொண்டு வந்து தள்ளிட்டு எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா பாத்தீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, உங்க மகன் தானே அப்பத்தா அப்படின்னு தர்ஷினி கேட்கும்போது, ஆமாடி தர்ஷினி நான் தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ இப்போ பார்த்து பெரியவன் இன்னும் காணுமே, டே கரிகாலா சீக்கிரமா பெரியவனுக்கு போனை போடுங்கிறாங்க விசாலாட்சி. அத்தை எல்லாம் மாமா சொல்லித்தான் நடந்துட்டு இருக்குது, இங்க என்ன நடக்குதோ அதை நம்ம பேசாம கை கட்டி வேடிக்கை பாக்குறதா நம்ம கடமைங்கிறாங்க கரிகாலன். அட பாவி, நீ கூட இந்த மாதிரி ஜால்ரா போட்டுட்டு இருப்பியாடா, டேய் இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே விரட்டி அடிக்கணும்டா அப்படின்னு விசாலாட்சி சொல்லும் போது, என்னங்க அத்தை நீங்க தானே அவங்கள வீட்டுக்குள்ள வர வச்சீங்க, இப்ப வெளியே விரட்டுன்னு சொன்னா எப்படி, மாமா இல்லாம இந்த காரியத்தை நம்ம பண்ண முடியாது, அந்த அதிகாரம் நமக்கு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க கரிகாலன். தர்ஷினி சொல்றாங்க, டே கரிகாலா ஜால்ராவா போட்டுட்டு இருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இந்த அறிவுக்கரசி மட்டும் இல்ல உன்னையும் சேர்த்து நான் கம்பி என்ன வைக்க போறேங்கிறாங்க தர்ஷினி. கரிகாலன் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. முல்லை சொல்றாரு, இது எங்க வீடுமா, இது எங்க ஆட்சி, இங்க இருக்கிறதெல்லாம் எங்க ஆளுங்க, வெளியே போக வேண்டிய ஆளுங்க எல்லாரோட நீயும் சேர்ந்து வெளியே போகணும், நீங்க யாரும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க கூட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு முல்லை வீராவசனம் பேசிட்டு இருக்காங்க. டே முல்லை, இவகிட்ட எல்லாம் என்னடா பேச்சு, கல்யாணத்துக்கான ஏற்பாட்டு பண்ணுங்கிறாங்க அறிவுக்கரசி. அம்மாடி தங்கமே, நீ போய் புடவையை மாத்திட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வந்து நெல்லுமா, மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி இந்த தர்சன் உன் கழுத்துல தாலியை கட்டுவான்னு அறிவுக்கரசி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க தர்சனை தர தரன்னு கதிர் கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. தர்சன் விடுங்க சித்தப்பா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டினா அது பார்கவி மட்டும்தான், மற்ற யாரையும் நான் ஏத்துக்கவும் மாட்டேன், யார் கழுத்திலையும் தாலி கட்ட போறதும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க குணசேகர் வராரு. எப்பா பெரியவனே, இவ்வளவு நேரமா எங்கப்பா போன? இந்த ராட்சசி வீட்டுக்குள்ள வந்து என்ன அட்டுபலியம் பண்ணிட்டு இருக்கா, எப்பா நீயாவது சொல்லக்கூடாதா, இவளை வெளியே விரட்டுப்பா, என்னையவே மரியாதை இல்லாம பேசுறா, என்கிட்ட மரியாதை இல்லாம நடந்துக்கிறா, இவளை வெளியே விரட்டுப்பான்னு விசாலாட்சி சொல்றாங்க. இதை பாருமா, அவ செய்யறதெல்லாம் நியாயம்தான், நீ பேசாம ஓரமா அமைதியா பாருமா, அறிவு நம்ம எல்லாத்துக்கும் சப்போர்ட்டு தான் இருக்கும், உனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது, நீ அறிவுக்கு எதிராக பேசாதம்மா அப்படின்னு குணசேகர் ஆறுதல் சொல்றாங்க. இதை கேட்ட விசாலாட்சி, என்னப்பா பேசுற நீ, நடந்து முடிஞ்ச கல்யாணத்தை திரும்பவும் அவன் நடத்தணும்னு நினைக்கிறா, இதெல்லாம் நியாயமா? அதுவும் இவ ஒரு கொலகாரி, இவ தங்கச்சி எதுக்குப்பா நம்ம பேரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறவ நிச்சயமா கல்யாணத்தை பண்ணி முடிச்சா சும்மா இருப்பாளா? எனக்கு நடந்த கொடுமை உனக்கும் நடக்கும்பா, எப்பா பெரியவனே பெரியவனா சொல்றேன், நான் பேச்ச கேளுங்கிறாங்க விசாலாட்சி.
அம்மா நீ பேசாம அமைதியாயிரு, வேடிக்கை மட்டும் பாருன்னு சொல்லிடுறாங்க குணசேகரன். அறிவு நீ நல்ல நேரம் முடியறதுக்குள்ளையா மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு கல்யாணத்தை முடிச்சிருன்னு குணசேகர் சொல்றாங்க. இதோ இப்ப ஐயர் வந்துருவாரு. ஐயர் வந்ததும் மந்திரத்தை ஓதுனா தர்சன் அன்புக்கரசி கழுத்துல தாலியை கட்டிடுவான் மாமா. பிடிச்சவங்க இருந்து வாழ்த்தட்டும், பிடிக்காதவங்க ஓரமா ஒதுங்கி நிக்கட்டும் அப்படின்னு நந்தினியை ரேணுகாவையும் தர்ஷினி இவங்க எல்லாத்தையும் வெறுக்கு பார்த்த அறிவுக்கரசி ஐயர் எதிர்பார்க்கறாங்க. ஐயரும் வந்துடுறாரு. ஐயர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இங்க கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலா நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்பதா, இப்பவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லி தர்ஷினி ஃபோன் எடுக்கும்போது அதை கதிர் வந்து டப்புன்னு புடுங்கிடுறாங்க. இந்த பக்கம் ஞானத்துக்கு இதுல விருப்பமே இல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அண்ணே என்னன்னே இது, சக்திக்கு அங்க ஒரு கொடுமை நடந்துட்டு இருக்கு, இங்க என்னடானா இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணுறீங்க, இந்த அறிவுக்கரசியோட ஆட்டம் அளவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது, நீங்களும் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்குதுங்கிறாங்க ஞானம். இதை பார்ப்பா ஞானம், நான் இருக்கனால நீ எதுக்கு கவலைப்படுற, பேசாம ஓரமா நின்று வேடிக்கை பாரு, பொண்ணு மாப்பிள்ளைய வந்து உன் காலில் வந்து ஆசீர்வாதம் கேட்டாங்கன்னா நீ ஆசீர்வாதம் பண்ணிட்டு இரு. மற்றபடி நீ எதுவும் பேசாதப்பா, அண்ணன் நான் இருக்கேன் பாத்துக்கிறேங்கிறாங்க குணசேகர். ஆமா பாப்பாரு பாப்பாரு, அண்ணன் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு ஜெயிலுக்கு அனுப்புவார், அப்ப எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பாரு, அதுக்கப்புறம் புத்தி வருமா, இதுக்கப்புறமும் வராது அப்படின்னு ரேணுகா ஞானத்தையும் கதிரையும் திட்டிட்டு இருக்காங்க. ஏய் எங்க அண்ணன் எது செஞ்சாலும் எங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு அப்படின்னு மறுபடியும் இந்த ஞானமும் கதிரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயரோ மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தர்சன் கையில தாலியை கொடுக்குறாங்க. தர்சன் கட்ட மாட்டேன்னு மறுத்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த கதிர் ஞானம் எல்லாருமா சம்மதம் பண்ணி தர்சனோட கையை பிடிச்சு கையில வச்சிருந்த தாலியை அன்புக்கரசி கழுத்துல கட்ட போறாங்க. கரெக்டா ஜனனி வந்து நிறுத்துங்கன்னு கிட்ட வராங்க. கூடவே சக்தி வந்துக்கிறத பார்த்ததும் குணசேகர் ஆடி போய் நிக்கிறாரு.